அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, hi freedom rider, hi F D sir, எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து என்னன்னாக்கா ப்ரிப்பரேஷன். இன்றைக்கி வந்து நம்ம ஷாபான் பண்டிகை. ஸோ ஷாபான் பண்டிகை வந்து என்ன ஏதுன்னாக்கா, இறந்தவங்களுக்கு வந்து சாம்பிராணி போ போடுறது, அதுவும் நமாஸ் படித்து அதுக்கப்புறம் துவா படிச்சுட்டு சாம்பிராணி போடணும். ஸோ அந்த சாம்பிராணி வந்து எந்த மாதிரினாக்கா இறந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு நினச்சி சாம்பிராணி போக போடுறது. ஸோ இந்த வருஷத்தில் ஸ்டார்ட் ஆகிற பண்டிகை எதுனாக்கா ஷாபான், ரம்ஜான், பக்ரீத், அதுக்கப்புறம் இன்னும் சில பண்டிகை இருக்குது. அதுக்கப்புறம் தாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து நம்ம ஏரியா எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தாங்கக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க, நம்ம ஏரியா எந்த அளவுக்கு லைட்டிங்கெல்லாம் எடிட்டிங் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோவில் போகலாம். ஸோ நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ நம்ம ஏரியா பார்த்தோம்னாக்கா லைட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜொலிக்குது. ஸோ இருங்க பாருங்க, காமிக்கிறேன். ஷாபான் பண்டிகைக்காக இந்த லைட் டெக்கரேஷன் பண்ணிருக்கிறது. இது வந்து மயானம், மயானம்னா சுடுகாடு. இது லைன் ஃபுல்லாகவே லைட் டெக்கரேஷன் இருக்குது.